தமிழக வெற்றிக் கழகம் செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்டம் சார்பாக மக்கள் நெஞ்சத்து நாயகன் எங்களது தலைவர் தளபதி விஜய் அவர்களின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்துக்களும் விழாக்களும் ஒலி எழுப்பிய திருநாளாக மாறியது. தளபதி ஒரு நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு நம்பிக்கை. அவர் வளமும் நலமும் பெற்று பல்லாண்டுகள் வாழ பல ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. மேலும் வாடும் வயிர்களுக்கு உணவாக தளபதி பிறந்த நாள் அன்று நூற்றுக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தூய்மை பணியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் புடவைகள், இனிப்புகள், பல நலத்திட்ட உதவிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. பரிசுகள் இல்லாமல் பரிவை பகிரும் பிறந்த நாளாக, எல்லோரும் மனிதர்கள் என்பதை நினைவுபடுத்திய நாளாகவும் மாறியது தளபதியின் பிறந்த நாள். மேலும் குழந்தைகளின் காலை உணவாக தளபதி ஆசைகள் ரொட்டி, முட்டை, பால் வழங்கும் துவக்க விழாவும் நடைபெற்றது. மேலும் தளபதி வளர மரங்களும் வளரட்டும், பசுமையை வளர்க்கும் விதமாக புதிய மரங்களையும் நட்டோம். மேலும் வாழ்த்து பேனர்கள், போஸ்டர்கள் மாவட்டம் முழுவதும் ஒட்டப்பட்டு மக்கள் பார்வையை திரும்ப வைக்கும் விதமாக பேனர்களாக மட்டுமில்லாமல் மக்கள் உள்ளங்களில் உறைந்த முகமாக அது நின்றது. ஒரு துளி ரத்தம் ஒரு உயிர் காக்கும் வழியாக நம் கழகம் சார்பாக இரத்த தான முகாமும் நடைபெற்று உயிருக்கு உயிராக தளபதி புகழ் பரவி நின்றது. நேர்மையும் மாற்றமும் எங்களது வழி. தளபதி எங்கள் வழிகாட்டி. தளபதி வழியில் நாங்கள் உறுதி நிற்போம் என்று மாற்றம் வருவரை போராடுவோம் என உறுதிமொழியும் எடுத்தோம். மேலும் தின செய்தித்தாளில் விளம்பரங்கள் மூலம் மாவட்டம் முழுக்க மக்களின் கவனத்தையும் பெற்றோம். செய்திகளில் இடம் பிடித்தோமே, வரலாற்றில் இடம் பிடிக்கவும் தயாராக இருக்கிறோம். இவ்வாறு தளபதி பிறந்த நாள் அன்று நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட கழக செயலாளர் கில்லி டி சரத்குமார் அவர்கள் முன்னிலையில் மாணவரணி, தொண்டரணி, வர்த்தக அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி, மாவட்டம், கழகம், ஒன்றியம், பகுதி என அனைத்து கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இது வெறும் ஒரு பிறந்த நாள் விழா அல்ல, இது நம் தலைவனை மக்கள் தங்களுக்குள் கொண்டாடும் புரட்சி நாள். தளபதி வளர்த்த நம்பிக்கையை மக்கள் வளர்க்கிறார்கள் இன்று. 2026 தமிழகம் எங்கள் கையில். மாநிலமே சொல்லும் எதிர்கால தமிழகம் தளபதியின் தமிழகம். தளபதி வழியிலே நாமும் ஒன்றாய், மாற்றம் உறுதியாய், வெற்றி நிச்சயமாய்.